எல்லாருக்குமே வணக்கம். நான் தான் உங்க தெய்வா. yalpanam என்றாலே புட்டு ஃபேமஸான ஒரு விஷயம். யாழ்ப்பாணத்து புட்டை யாராலையுமே மறக்க முடியாது. யாழ்ப்பாணத்துக்கு வந்தாலே அம்மா அம்மா எப்ப பார்த்தாலும் புட்டு, முட்டை பொரியல், நண்டு கறி வச்சுட்டாங்க அல்லது ஒரு இறைச்சி கறி வச்சுட்டாங்கன்னு எல்லாருமே கேட்கறது வழமை. ஆனா இதையும் நாங்க வெளி இடங்களுக்கு போனா இதே புட்டை தொடர்ந்து சாப்பிட முடியுமா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா சிலரால புட்டு சாப்பிடாம இருக்கவே முடியாது. அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிற நேரத்துலதான் கொழும்புக்கு வந்தீங்கன்றாலும் அதே யாழ்ப்பாணத்து தரமான புட்டை கொழும்புலையும் சாப்பிடலான்றதை நான் நேற்று நைட் தான் கண்டுபிடிச்சேன். இருந்தாலும் வந்த பசியில நான் எல்லாத்தையுமே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். வீடியோ போட எல்லாம் போயிட்டு
சரி, டீ குடிக்கிற நேரத்துல பிரியாணி எப்பரா சாப்பிட்றதுன்னு அது தூக்கி கீழே போட்டேன்.
எல்லா இடத்துலயும் வந்து கொழும்புக்கு வருவாங்க. வந்தா இங்க எங்க நல்ல சாப்பாடு சாப்பிடலாம்னு தேடி அலைவீங்க. யாழ்ப்பாணத்து சுவையோட புட்டு ஒரு இடத்துல கிடைக்க போகுது.
போயிட்டு வாடா. என்ன தெரியாம ஆசீர்வாதம் வாங்குறியா?
வாங்க நேரடியா உள்ளேயே போவோம். மிச்சம் எல்லாத்தையும் உள்ள போய் பார்ப்போம். என்ன எனக்கு பசி வர வயித்த கிள்ளுது. இந்த புட்டை செய்யறது ஒரு டாக்டர் அக்கா, ஒரு டாக்டர் அக்கா சொன்னா நம்ப முடியுதா? இல்ல தானே. வாங்க இதுக்கு மேல வெளியில இருந்து டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், நேரடியா உள்ள போயிருவோம். இத பாத்தீங்கன்னாலே தெரியும். இங்க பாருங்க, நியூ jaffna கிரப் புட்டு கொத்துண்டே இருக்கு. jaffna புட்டு கொத்து வந்து இங்க 1650 ரூபா. அதாவது நண்டு வச்சு தருவாங்க, மேல ஒரு நண்டு ஃபுல்லா வச்சு தருவாங்க. டேஸ்டா இருக்கும். நான் நேற்று சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. யாராவது பொருள்ல இருந்து இப்ப கொழும்புக்கு வருவீங்க, வந்து ஒரு நாள் இங்க தங்கிட்டு அடுத்த தரம் yalpanam அப்படியான இடங்களுக்கு போவோம்னு யோசிக்கிறவங்க கண்டிப்பா மிஸ் பண்ணாம இந்த இடத்துக்கு வந்துருங்க. ஏன்னா இது செம்மையான ஒரு இடம். இங்க வந்து ரூம்ஸ் வசதிகளும் இருக்கு மேல. இது வந்து கொஃபி கொழும்பு என்ற பேர்ல இவங்க செயற்பட்டு கொண்டிருக்கிறாங்க. உண்மையாவே சூப்பர். தனக்கு வந்து யாழ்ப்பாணத்து புட்டு, யாழ்ப்பாணத்து சாப்பாடுன்னா சரியான விருப்பமா, அந்த மண்மனம் மாறாத சாப்பாட்டை கொழும்புலையும் ட்ரெண்ட் ஆக்கணும்ன்றதுக்காக இந்த புட்டு கடையை இவங்க நடத்தி கொண்டிருக்கிறாங்க.
மேக்சிமம் வந்து இந்த பெரிய பலூன் பஸ்ஸுகளில் வாரவங்க எல்லாரையுமே வந்து வெள்ளவத்தையில தான் கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க. அப்ப இந்த வெள்ளவத்தை ரோட்டுகளுக்குள்ளதான் இதுவுமே இருக்கு. அப்ப மேக்சிமம் வந்து இது தமிழ் ஏரியாவும் தமிழ் கடையும். எங்களுக்கு லாங்குவேஜ் பிரச்சனை இருக்கு, சிங்களம் தெரியாது அப்படியெல்லாம் யோசிக்க தேவையில்லை. நம்மட யாழ்ப்பாணத்து தமிழ் கடை தான் கொழும்புல இயங்குது. சூப்பர். இவ்வளவு பெரிய மெனு காட்டை தந்ததால என்னத்தை ஆர்டர் பண்றது தெரியல. இருந்தாலும் jaffna கிராப் புட்டு கொத்தோண்டா கண்டிப்பா ஆர்டர் பண்ணுவோம். ஏன்னா அது டேஸ்ட் வந்து இன்னும் மட்டும் இந்த நாக்குக்குள்ளேயே நிக்குது, அப்படி ஒரு டேஸ்ட். அடுத்தது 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 ஃபிஷ் பொட் ரைஸ் இருக்காம், அதையும் ஆர்டர் பண்ணுவோம். அதுவும் வந்து jaffna ஸ்டைலில் தான் தருவாங்களாம். jaffna மிஸ் பண்ணிட்டு வந்துட்டோமே, ஒழுங்கான ஒரு புட்டு சாப்பிட இல்லாதே என்றெல்லாம் யோசிக்க தேவையில்லை. இங்கே வந்தால் எல்லாமே கிடைக்கும். மற்றது ஃபிஷ் பொட் ரைஸ் உண்டு, லெமன் ஜூஸ் உண்டு. இப்போ எனி டைம் வந்தாலும் புட்டு எடுக்கலாம் அப்படியா? அதோட முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். நேற்று நைட் வந்து இந்த இடத்துக்கு நான் வந்தேன். வரைக வந்து இங்கே என்ன சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா டேபிள் எல்லாமே ஃபுல், ஏன்னா அவ்வளோ க்ரௌட் நிற்கிது இங்கே. அப்போ இவங்க வந்து வெயிட்டிங் ஏரியான்னு ஒன்று செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இங்கே இருக்கு சோஃபா எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த வெயிட்டிங் ஏரியாவில் இருந்து அதுக்கப்புறம் அவங்க டேபிள் வந்து கிளியராக கிளியராக ஒவ்வொருத்தரையா விட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்படியான சுச்சுவேஷன்ல நம்மளோட யாழ்ப்பாணத்து புட்டு ஃபேமஸா கொழும்புல போய் கொண்டிருக்குது. நம்மளுக்கு இது தெரியாம வார வழியில இருக்கிற பர்கரும் பீஸாவும் சிக்கனும் மட்டும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஆனா என்னத்தை சாப்பிட்டாலும் புட்டு சாப்பிடுற மாதிரி வருமா? அந்த புட்டுன்ற சுவையே தனி. அதையும் தாண்டி நண்ட மேலால வச்சு இப்ப நீங்க பார்க்க உங்களுக்கே வாயூரும் மிஸ் பண்ணுவீங்க. மேக்சிமம் எல்லாருமே வெக்கேஷனுக்கு அங்கேருந்து இங்க வர்றேக்க கொழும்புல மிஸ் பண்ணாம இந்த இடத்துக்கு போயிட்டே வாங்க. அடிக்கிற வெயிலுக்கு இந்த லெமன் ஜூஸ் தான் சரி. அப்பளம்
மாடி எத்த தடி.
வாவ், இது இல்ல மெயின் ஐட்டமே இங்கதான் இருக்கு. நண்டு கடிக்கிற நிலைமையில தான் நிக்குது. அதை தாண்டி நான் கடிக்கிற நிலைமையில இருக்கிறேன். ஆவி பறக்குது நண்டுல. வணக்கம் அக்கா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம், நிவேதா.
ஓகே, சொல்லுங்க, உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சு கொள்றதுக்கு.
ஓகே, என் பேர் Nivetha. I'm the owner of Coffee Colombo. Professionally நான் ஒரு டாக்டர். இது வந்து என் சைட் பிஸ்னஸ், ஒரு ஹாபி மாதிரி ஸ்டார்ட் பண்ணேன். 5 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம் இதை. அந்த டைம் வந்து சும்மா நார்மல் கேஃபேயாக தான் இருந்தது. ஸோ அந்த எக்கனாமிக் கிரைசிஸ் டைம் வந்து நிறைய இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ், சீஸ் அந்த மாதிரி, அந்த முதல் வந்து பீட்சா, பர்கர் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த டைம் வந்து அது எடுக்க முடியாதனால இங்க லோக்கலாக கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் வந்து ஃபர்ஸ்டா புட்டு, என்ன புட்டு நண்டுக்கறி சம்பல் வளமையாக வீட்டை சாப்பிட்ற ஒரு டிஷ், அந்த ஒரு டிஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணோம்.
சாப்பிடுறேன்.
ஸோ அது இன்ட்ரடியூஸ் பண்ணுற நேரம் அது கொஞ்சம் வைரல் ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அது ஆக்கள் தெரிய வந்து வந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணி இப்போ ஒரு ஃபுல் ஃபிளெஜ்ட் jaffna ஸ்டைல் ரெஸ்டாரண்ட்டை ரன் பண்ணி கொண்டிருக்கிறோம். So this is my hobbies, like my baby. எனக்கு இது குழந்தை மாதிரி, குழந்தை மாதிரி பார்த்துக்கொள்வேன்.
இல்ல, நானும் அதான் பாத்துறேன். என்னன்னா நீங்களும் இங்கேயே ஃபுல்லா இருக்கிறீங்க, யாருக்கு என்ன வேணும்ன்றது நீங்க தான் ஃபுல்லாவே கவனிச்சு கொள்றீங்க.
எஸ், அந்த personal touch, I believe in that personal touch. அது அந்த கஸ்டமர்ஸ் கதைச்சு and get the feedback and அது அதுல இருந்து இம்ப்ரூவ் பண்றது it's something. எனக்கும் புதுசு தான். I'm also young. இது வந்து இந்த ஃபர்ஸ்ட் ப்ரொஃபஷன் இல்லை. அப்பா வந்து பிஸ்னஸ் தான் செஞ்சு வருது. Hotel is my dad. So அப்பாட்ட இருந்து நிறைய நான் சின்ன வயசுல இருந்து அப்பாவோட இருந்து I learn lot in business.
இப்ப
But இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். நாங்கள் எஃப்என்பி முதல்ல செஞ்சதில்லை. ஸோ எல்லாருக்குமே இது ஒரு புது புது எக்ஸ்பீரியன்ஸ்னால everyday there's always something to learn. அதனால இங்க இருக்கும்போது நிறைய விஷயம் வந்து you learn.
Okay, இப்ப என்னன்னா இப்ப உங்களோட சொந்த இடம் எது?
சொந்த இடம் வந்து யாழ்ப்பாணம், jaffna. அம்மா yalpanam, அப்பா யாழ்ப்பாணம், நயினாதீவு. நாங்க ஃபுல்லா கொழும்புல தான் இருக்கிறோம். பட் சொந்த இடம் யாழ்ப்பாணம்.
அங்கிருந்து இப்ப எப்ப இஞ்சால வந்தீங்க?
நான் வந்து ஆக்சுவலா இட்டலியில பிறந்தேன் நான். ஸோ இட்டலியில பிறந்து 2004 சுனாமி இயர், அந்த இயர் தான் நாங்கள் இங்கே வந்தோம் நாங்கள். ஸோ ஜஃப்னால இருக்கையில, பட் ஒரு வருஷத்துக்கு I think அம்மா அப்பா வந்து ஒரு 6-5 தரம் போய் வாருது. நானும் ஒரு ஒன் இயர் ட்வைஸ் அப்படி போய் வருவோம். அந்த கோயில் திருவிழா அதுக்கெல்லாம் போய் வாருது. We always in and out of Jaffna.
ஆனா நயினாதீவும் கொக்குவில உங்களோட இடமே.
ஓ, ரெண்டு ரெண்டு.
இப்பயும் போயிட்டு வர நீங்களா?
ஓ, எவ்ரி இயர். இப்போ டேடி கூட லாஸ்ட் வீக் ஆல்சோ வாஸ் there. நாங்கள் வந்து எல்லாரும் ஜூன் போகிறோம், நயினாதீவு அம்மன் கோயில் திருவிழா. ஸோ அது வந்து எவ்ரி இயர் போவோம். And yeah, we go very often.
இப்ப நீங்க வந்து டாக்டர்ன்றீங்க, என்ன இதுக்குள்ள இருக்கிறீங்க, என்ன ஃபீல்டுக்கு?
Yes. இப்போ வந்து ஜெனிட்டோ யூரினரி, அந்த கிட்னி சம்பந்தம்.
அங்க போவீங்களா? அங்க போற மாதிரியே தெரியல, இங்கதான் ஃபுல்லா இருப்பீங்க.
இல்லை, மார்னிங் ஃபுல்லாக அங்கே தான். ஸோ ஒரு நைட்டு ஒரு 7க்கு பிறகு யூஸ்வலாக இங்கே இருப்பேன்.
அப்ப இங்க என்ன?
7லேருந்து இரவு க்ளோசிங் டைம் 12 மணி வரைக்கும் இங்கே இருப்பேன்.
ஓகே, பட் எப்படி போகுது இப்ப உங்களோட பிசினஸ் எல்லாம் இங்க?
Thank God, நல்லாவே போகுது. We have got a lot of reach, lot of customers, and we are very grateful, very grateful. Every day வந்து இப்போ இப்பயும் இப்படி அடிக்கிற மழையிலையும் we have a full house, so very grateful.
இல்ல என்னடா இப்ப யாராவது jaffna, இப்ப jaffnaல இருந்து கொழும்புக்கு வந்தா மெயினா இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா லாங்குவேஜ் பிரச்சனை. இப்ப jaffnaல இருந்து வாராக்களுக்கு வந்து சிங்களம் தெரியாம இருக்கும் சில இடத்துக்கு.
Oh mom. Oh.
எல்லாருக்கும் மட்டும் சொல்ல மோஸ்ட்லி சிங்களம் தெரியாம இருக்கும். ஆனா இங்கிலீஷை வச்சு மேனேஜ் பண்ணுவாங்க. ஆனா இப்ப எங்களுடைய ஆட்கள் அங்கிருந்து இங்க வரைக்கும் இந்த கடை வந்து ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லா இருக்கு.
Oh mom,
என்ன நீங்க வடிவா நல்லா தமிழ்ல எல்லாரோட கதைக்கிறீங்க, எனக்கு அதை தான் பிடிச்சிருந்துச்சு இந்த இடத்துல.
yeah.
வடிவா தமிழ்ல கதைக்கிறீங்க எல்லாரும்.
பாட்டு எல்லாம் தமிழ்ல தான் போவோம். Yeah.
அந்த டச் தான் அந்த எங்கட ஊர்ல இருந்து ஒன்று கொண்டு வரது. We are very proud of that recipe. எல்லாமே அம்மாவோட ரெசிபி தான். So mummy is everyday, mummy இங்க தான் இருப்பாள் டு செக் எவ்ரிடே. எல்லாம் வந்து செக் பண்ணி செக் பண்ணி தான் வரும். எல்லா staff everyone trained by அம்மா. ஸோ எல்லாமே அம்மா அம்மா அப்படின்னு ரெசிபி தான். யா,
ஸோ கிட்டத்தட்ட இந்த சாப்பாடு வந்து ஒரு வீட்டு சமையல் மாதிரி.
வீட்டை அது எப்பயும் அப்படிதான் சொல்லுவோம். 100% ஒரு ஒன்று மாற்றம் இல்லை. வீட்டுல எப்படி செய்யறோமோ அதுதான் ப்ரெசென்ட் பண்றோம் 100%.
சரி, உங்களுக்கு உங்களோட இந்த ஷாப்ல பிடிச்ச சாப்பாடு என்ன?
எல்லாமே பிடிக்கும்.
பெஸ்ட் அவார்ட்
பெஸ்ட் எங்களோட பெஸ்ட் செல்லர்னு பார்த்தா நண்டு புட்டு.
புட்டு.
நண்டு புட்டு அதுதான் எங்களோட சிக்னேச்சர் டிஷ்.
இல்ல, அதை அடிச்சுக்கவே பிடிக்காது.
பட் அதை தவிர்த்து எனக்கு பர்சனலா பிடிக்கும்னா எனக்கு மட்டன் கொத்து நல்லா பிடிக்கும். எங்களோட மட்டன் கொத்து நல்ல டேஸ்ட்.
ஆனா எனக்கு பிடிச்சது நான் எங்க சாப்பிடலாம் அந்த புட்டு நண்டு குருது, அதை அடிச்சுக்கவே இல்லை.
அதுதான்
அது சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நண்டு எல்லாமே வந்து jaffna தான் வருது. சீ ஃபுட் எல்லாம் jaffna ல இருந்து தான் வருது.
அங்கதான் எடுக்கிற நீங்க.
அங்க கொக்கனட் கூட அங்க இருந்து தான் வருது. jaffna ல இருந்து எல்லாம் வருது.
ஓகே,
தூள் எல்லாம் அங்க இருந்து திரிச்சு வருது. சில நேரம் இங்க லைம் மேங்கோ அதுகள் கூட அங்க இருந்து தான் எடுக்கிறோம். ஸோ எவ்வளவுத்துக்கு எவ்வளவு அது ஒத்தென்டிக்கா செய்ய முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு 100% வீட்டுல எப்படி சமைக்கிறோமோ அப்படித்தான் செய்யறோம்.
அப்ப நீங்க இல்ல உண்மையாவே பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா இப்ப நாங்களே ஒரு இடத்துல இருந்து கொழும்புக்கு வந்துட்டாலே கொஞ்சம் கல்ச்சர் மாதிரி பீஸா பர்கர் அப்படி இப்படின்னு எல்லாருமே போற காலம் இது. அதை குறை சொல்ல இல்லாத அது அப்படியே பழகிட்டு. ஆனா இருந்தாலும் எங்கட மண் மனம் மாறக்கூடாது. அதே மண் வாசனையோட கொழும்புல பம்பளப்பிட்டியால இப்பயும் அந்த jaffna புட்டு உண்மையாவே பாராட்ட வேண்டிய விஷயம் உங்களை.
Thank you so much. Thank you, thank you.
சரியா?
அதுதான் மெயின் கோல். அந்த இங்க I mean we are looking to open branch open பண்றதுக்கு லுக் பண்றோம். பட் இங்க மட்டும் இல்ல, ஒரு நாள் வந்து பிகஸ்ட் ட்ரீம் என்னன்னா வேர்ல்ட் ஃபுல்லா அந்த டு பிரேக்.
புட்டு
ஏன்னா எங்களுக்கு தெரியாது ஃபுட்டுக்கு இவ்வளவு ரீச் இருக்குமாண்டு.
ரீச் இருக்குது
நாங்க யூஸ்வலா வழங்காது ஒவ்வொரு நாளும் இரவுல சாப்பிடுறது சாப்பிடுறது எங்களுக்கு நார்மல் தானே ஃபுட்டு சாப்பிடுறது.
புட்டு.
ஆனா அதை வந்து இப்படி ப்ரெசென்ட் பண்ண முடியும்னு எங்களுக்கே போக போக தான் தெரிஞ்சது அது இப்படி செய்யலாம்.
ஆனா இது இப்ப யூஸ்வல் சாப்பாடு. சம்டைம் வந்து jaffna ல இருந்து இங்க இப்ப யாராவது கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க வந்து டெய்லி jaffna கூட புட்டு சாப்பிட்டு பழகிருப்பாங்க. அப்ப அங்க இருக்கிறவங்க வந்து அங்க இருந்து அவுட் சைடுக்கு இங்க கொழும்புக்கு வந்தா சோறு பான் அப்படிதான் சாப்பிடணும். ஆனா அதே jaffna ஸ்டைல் புட்டு இங்க கிடைக்குமான்னு எதிர்பார்த்தா கண்டிப்பா நீங்க குடுக்கறதே ஒரு பெரிய விஷயம். அதுவே ஒரு மன திருப்தி. என்ன எப்பயுமே சாப்பாட்டுக்காக தான் எல்லாரும் ஒரு வெளியை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்போம். அந்த சாப்பாடு கொழும்புலையும் தரமான ஒரு புட்டு கிடைக்குது. ஏன்னா புட்டுக்கு நாங்க எல்லாமே அடிமை. ஸோ பெஸ்ட், உண்மையாவே great.
Thank you so much.
நானும் சாப்பிட்ருக்கேன், சூப்பரா இருக்கு.
Thank you so much. Thank you. Thank you. Thank you.
Continue பண்ணுங்க, தொடர்ந்து வரைக்கும் நாங்க வாரோம்.
Thank you.
அதே நேரத்துல இது எந்த இடத்துல இருக்குன்ற இடத்தையும் நீங்களே சொல்லிடுங்க.
Thank you. Okay, நாங்க we are situated inside Hotel Eurolanka, 29 Milagiri Avenue, Bambalapitiya, Colombo 4.
நண்டு புட்டுக்கு மேல டான்ஸ் ஆடுது. இங்க முழு மீன் குழம்புக்குள்ள குதிச்சு விளையாடுது. இங்க Super super super. செம்ம சாப்பாடு. அதுவும் மண் சட்டியில இவ்வளவு பெரிய அப்பளத்தோட. மண் சட்டிக்கு அளவா அப்பளம் வாங்கி வச்சிருக்காங்களோ, ஒரு வேளை சொல்லி ஆர்டர் பண்ணிருப்பாங்களோ. இதுல என்னன்னா சாப்பிட்றதுக்கு ஸ்பூன் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. சாப்பிடலாம், இல்லைன்னு சொல்ல இல்லை. ஆனா கையால சாப்பிட வேற டேஸ்ட் கிடைக்காதுல்ல. ஸோ நாங்க கையால சாப்பிடுவோம். உண்மையா நல்லா இருக்கு. வீட்டை செய்யற புட்டு மாதிரி சாஃப்டா, அந்த நண்டு ஜூஸி, ஐயோ இதெல்லாம் எனக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அதையும் தாண்டி நிறைய கேரட், வெங்காயம், ஸ்பைசியாக பச்சை மிளகாயெல்லாம் போட்டுருக்குறாங்க. புட்டு கொத்தும் புட்டு கொத்து தான். ஆனால் புட்டு கொத்து மட்டுமா கிடைக்க மாட்டேன் யோசிக்காதீங்க. வெள்ளை புட்டும் நண்டு கறியும் தருவாங்க, அதுவே நல்லா இருக்கும். அதுதான் நான் நைட் சாப்பிட்டு இங்க மயங்கி போன விஷயமே. அடுத்த Jaffna style boat rice and curry. ஏ நீ அடிக்கடி என்னை டிஸ்டர்ப் பண்ற, அதே இடத்துல இரு. அப்படியே அலேக்க ரசத்தை ஊத்தி மீன். இல்ல உண்மையாவே குறை சொல்றதுக்கு ஒரு சாப்பாடுமே இல்லை, அப்படி இருக்கு. ஆனா இந்த மெயின் டிஷ் வந்து புட்டு நண்டு கறியும் இருந்தாலும் இந்த சோறு, மீன், வெண்டிக்காய், பருப்பு, கிழங்கு, முட்டை, ரசம் இதுவே உண்மையாவே சூப்பரா இருக்கு. அதான் சொன்னனே, யாராவது அவுட் சைட்ல இருந்து வந்து எங்களோட ஊர் சாப்பாடு சாப்பிடணும்ன்ற ஒரு ஆசை வரைக்க மறக்காம இந்த கடைக்கு வாங்க. இது பம்பளப்பட்டியில இருக்கு. கடையின் பேர் கோஃபி கொழும்பு. நீங்க வந்து ஆன்லைன்ல சர்ச் பண்ணீங்கன்னாலே காட்டும். அதுலயே மெப்பெல்லாம் போட்டிருக்கு. மெப்பை போட்டுட்டு வந்தீங்கன்னா இங்க வந்து தரமான ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே விழுந்து நித்திரையா கொண்டாலாம். ஏன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும், வயிறார சாப்பிடலாம். எந்த பக்கத்துல இருந்து ஆரம்பிக்கிறேன்னு தெரியல, அவ்வளோ நல்லா இருக்கு. கேமராமேன் நான் டீசெண்டாக சாப்பிட்றது மட்டும் வெளியில காட்டணும், இதெல்லாம் காட்டிடக்கூடாது. நண்டுன்னு சொன்னா நமக்கு காணும். அப்புறம் நீ இதெல்லாம் காட்டி நம்மள என்ன நினைப்பாங்க.
நண்டு உடப்படுதும் இல்லை, நண்டுக்கு ரோசம் கூட. ஏன் சொல்லுங்க பாப்பா, இது யாழ்ப்பாணத்து நண்டு தானே. இங்க இருக்கிற நண்டு மீனெல்லாம் யாழ்ப்பாணத்துல இருந்து வருதான். அதுவும் யாழ்ப்பாணத்துல இருந்து வந்து கொழும்புல இந்த நண்டு சாப்பிடணும்னு நண்டுக்கு தலையில எழுதி வச்சிருக்கோ இல்லை எனக்கு எழுதி வச்சிருக்கோ தெரியாது. இருந்தாலும் நம்ம ஊர் நண்டாச்சே,
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில் இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது.
என்னத்தையும் சாப்பிடலாம் புட்டோட. பழைய மீன் குழம்பு, முட்டை பொரியல், இல்லை கத்தரிக்காய், வாழைப்பழம் இப்படி எல்லாமே சாப்பிடலாம். இருந்தாலும் நண்டும் புட்டும் அது உண்மையாவே ஒரு சொல்லலாம். நான் சும்மா பசியில இங்கே வந்தேன், விடியலேருந்து சாப்பிடல. என்ன இங்கே வந்தால் ஒரு புடி பிடிக்கலாம். நேற்று நைட் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். மிஸ் பண்ண புட்டை இங்கே சாப்பிட முடிச்சுட்டேன். நீங்களும் அதை மறக்காமல் தெரிஞ்சுக்கொள்ளணும், இந்த இடத்துக்கு மிஸ் பண்ணாமல் வந்து இந்த புட்டை சாப்பிடணுன்றதுக்காக. ஓகே, இதுக்கு மேலே என்னால் முடியாது. இதோட video cut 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 காணும். சாப்பிட போகிறேன்.